உரத்தினிலே நடுக்கம் இல்லை, வாந்தவழும் வெண்மேக தாடியாடும் வளமான சிந்தனைக்கோர் ஆட்டம் இல்லை. நாதியில்லார் நாதிபர நாபடைத்தார். இந்த மண்ணிலே பிறந்து விண்ணெதிர கருத்துக்களை எல்லாம் சொல்லி இந்த தாழ்ந்து கிடந்த சமுதாயத்தை தன் பகுத்தறிவு என்கிற தடியாலே தட்டி எழுப்பிய ஈரோட்டு பகலவன் எம் தந்தை பெரியார் சுயமரியாதையை வித்திட்டு திராவிட இயக்கத்தை உருவாக்கி தந்த ஐயா அவர்களுடைய பிறந்த நாளில் இன்றைய தினம் நான் செய்தியாளர்களை ஊடகத்தினரை சந்திக்கின்றதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். மலர் தூவி மரியாதை செலுத்தினோம், அவர் புகழ் பாடினோம். ஆகவே ஐயாவின் புகழ் தான் திராவிட இயக்கத்தினுடைய மூச்சு. திராவிட இயக்கங்கள் உலகம் மறைகின்ற வரை, பூமி உள்ளவரை இருக்கும். ஆகவே அவரது வழியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, தந்தை பெரியாரின் கொள்கைகளை நிலைநாட்டிய பேரறிஞர் அண்ணா என்று அந்த வழியில் தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப நான் அரசியலுக்கு வந்துடுறேன், ஏன்னா அது இல்லைன்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது. இப்போ ஒரு தன்மான வீரர்,
அண்ணா, பின்னாடி பேசாதீங்க தயவு செய்து.
சவுண்டு சவுண்ட் தன்மான வீரர் ஒருத்தர் நேத்தி முதல் தடவையா தன்மானத்தை பத்தி பேசியிருக்கார். அவருக்கு திடீர்னு தன்மானம் சுயமரியாதை எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. ராத்திரி என்ன பண்றாரு, அமித்ஷாஜியை பார்த்துட்டு வெளியே வந்த உடனே நம்ம தொலைக்காட்சியில் தான் பார்த்தேன். அப்பயும் ஒரு போலீஸ் ஆபீசரை கேட்டேன், முகத்தை மறைக்கிறதுக்கு துண்டை ஏன் போடுவாங்க அப்படின்னு சொல்லி. ஒரு பெரிய அக்யூஸ்டா இருப்பாங்க, கொலைகாரனா இருப்பாங்க, டக்காயிட்டியா இருப்பாங்க, அதனால போடுவாங்கன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஆனா நேத்தி முகத்தை மறைச்சிட்டு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? டெல்லி போனா முக்காடு போட்டு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? மூளைக்கு மூளை தூக்கி எறிந்தோம் தலைகுனிவாக ஆனாங்கன்னு தலைவர் பாண்ட மாதிரி இருக்கு. என்ன உனக்கு தன்மானம்? எப்ப பாரு ஆபீஸ் அடிச்சிட்டோம், ஆபீஸ் அடிச்சிட்டோம், ஆபீஸ் அடிச்சிட்டோம்னு சொன்னா, நான் இன்னைக்கு ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேங்க. அந்த ஆபீஸ போய் ஆபீஸ்ல நுழையும் பொழுது நானும் இருந்தேன். என்னையும் அதில் அக்யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த கவர்மெண்ட். கவலை இல்லை, பரவாயில்ல, ஒன்றும் தொந்தரவு இல்லை. ஆனா இப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு, அன்னைக்கு நடந்ததை பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் உள்ள குத்தாட்டம் போட்டுக்கிட்டு தண்ணி பாட்டிலுங்க மூட்டை மூட்டையா கட்டி வெளியில கார்பரேஷனுக்கு போயிருக்கு. உள்ள தலைமை கழகத்துல தண்ணி அடிச்சுட்டு உள்ள குத்தாட்டம் போட்டுக்கிட்டு பொம்பளைங்களோட, மன்னிக்கணும் இவங்க வேற இருக்காங்க. அதனால இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி பதினஞ்சு நாட்கள் அங்க இருக்கின்ற அடியாட்களை வைத்துக் கொண்டு அஞ்சு ஆறு மாவட்ட செயலாளருக்கு இதே தொழில். அதுக்கு பின்னாடி அண்ணா அங்க போகவே இல்லை, கண்டிச்சார் ஓபிஎஸ் அப்ப இருக்கும்பொழுது ஒருங்கிணைப்பாளர். அதுக்கு பின்னாடி தான் நாங்க உள்ள போறோம். கட்சியினுடைய தலைவர் சீஃப் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அண்ணா. அப்ப அவருடைய ரூமை பூட்டி கேட்டை பூட்டி உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது என்ன தன்மானம்?
அவர் தானே சீஃப். அதுக்கு முன்னாடி நாங்க உள்ள போறோம், கீயும் கிடையாது, கேட் கீயும் கிடையாது, வாசல்படி கீயும் கிடையாது. அவரோட, நானே சொல்றேன், அவருடைய அலுவலகம், அவர்தான் ஒருங்கிணைப்பாளர். அதை பூட்டுற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தா? பூட்டி ஏன் எடுத்துட்டு போனீங்க? அதனாலதான் டோரை உடைச்சோம். நானே சொல்றேன், இந்த மெயின் டோர் உடைச்சு அவரு டோரை மாத்திரம் உடைச்சே உள்ள போனமே தவிர வேற எந்த தவறும் அங்க நடக்கல. டாக்குமெண்ட்ஸ் சிலதை எடுத்தோம், அது தேவையில்லைன்னு திருப்பி கொடுத்தாச்சு. இதுதான் நடந்தது. எப்ப பார் அந்த தலைமை கழகத்தை, தெய்வத்தை எட்டி வைத்து விட்டார்கள், கதவை உடைத்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரைட். அப்படின்னா நமக்கு எல்லாம் யார் தெய்வம்? நமக்கு எல்லாம் யார் தெய்வம்? அம்மா தெய்வம், அம்மா தெய்வம். நான் என்ன கேட்கிறேன், எல்லாரும் சேர்ந்து ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ண இல்ல. புரட்சி தலைவி அம்மா தான் பொதுச் செயலாளர், பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரை தலைவர் என்று சொன்னது போல, வரலாறு படைத்தது போல, என்றுமே அம்மா தான் பொதுச் செயலாளர் ரெசல்யூஷனை பாஸ் பண்ணிட்டு அப்புறம் தாந்தோண்டித்தனமா நான் தான் பொதுச் செயலாளர்னு சொன்னாரு. இந்த தன்மானம் மிக்க எடப்பாடி இப்ப என்ன புரட்டு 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 என்ன எங்க புரட்டுன்ற நான் புரட்சி, அந்த புரட்டு தமிழர் இருக்கிறாரு, தமிழ்னு கிடையாது விடுங்க நீங்க, புரட்டு புரட்டு தலைவனா என்ன என்னோ என்ன சொல்லிட்டு இருக்கானுங்க அவரு. நான் கேட்கிறேன், அப்ப எது கரெக்டு, எது நியாயம்? புரட்சி புரட்சி தலைவி நிரந்தர பொதுச்செயலாளர் ஒத்துக்க மாட்டேன். நீ காலுக்கடியில போட்டு அம்மாவுடைய கொள்கையை மெரிச்சிட்டு, தலைவர் கொள்கையை மெரிச்சிட்டு இன்னைக்கு வந்து ஹெட் ஆபீஸ் வச்சுட்டாங்க, ஹெட் ஆபீஸ் வச்சுட்டாங்க, எதுவும் கிடைக்கல அவருக்கு. ஆகவே பேசிக் கொண்டிருக்கிறார். உறுதியாகிவிட்டது. பழனிசாமி, அன்புள்ள பழனிசாமி, அருமைக்குரிய பழனிசாமி, பேரன்புடைய பழனிசாமி, நேற்று நீ ஒத்துக்கிட்ட. என்ன ஒத்துக்கிட்டேன்னு கேட்டீங்கன்னா, போகும்போது வாய் விட்டு உண்மையை சொல்லிட்ட. என்ன சொல்லிட்டேன்னா, ஆட்சியே போனால் ஆட்சிக்கு வராமல் விட்டாலும் பரவாயில்லை. நேற்று வாயிலிருந்து உண்மை வந்துருச்சு. ஆட்சிக்கு வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டேன்னு. அங்க டெல்லிக்கு போனா அடிக்கிறாங்களா என்னவோ தெரியாது. நேற்று போலீஸ் என்கொயரி மாதிரி நடந்திருக்கிறார் நைட் எட்டு மணிக்கு. செங்கோட்டையனுடைய அண்ணன் செங்கோட்டையன் மூத்த தலைவருடைய புகார் எதிரொலித்ததின் விளைவாக நேற்று கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. போகும்போது அரட்டி கிரட்டி பேசிட்டு அங்க போய் கை கட்டி நின்னு அமித்ஷா காலில் விழுந்து வேற வழி இல்லாம சொன்னதையெல்லாம் ஒத்துக்கிட்டு வந்துட்டு இருக்க. நீ இங்க வந்து எங்க பிரஸ் முன்னாடி என்ன பேசுறியோ அதை பொறுத்துதான் எல்லாமே அமையும். என்னன்றது இன்னைக்கு தெரிஞ்சிடும். எப்படி அங்க எஸ்கேப் போயிட்ட, அங்க இருக்க பிரஸ்காரங்களும் உன்னை ஜோக்கர் மாதிரி பார்த்து சிரிக்கிறாங்க. இங்க வந்தோடனே நீங்களாவது கேளுங்க என்ன நடக்கும்னு பார்ப்போம். ஆனா என்னுடைய அருமையான என்னுடைய அருமை அண்ணன், என் என் சகோதரர், மூத்த சகோதரர் ஓபிஎஸ் அவர்களுக்கும் சரி, போயஸ் தோட்டத்தில் இருக்கின்ற சசிகலா என்கின்ற சின்னம்மாவுக்கும் சரி, மற்றவர்களுக்கும் சரி, இனி காலம் தாழ்த்த வேண்டாம். அதோ தெரிகிறது தேர்தல். இதை தள்ளிக்கொண்டே போனால் பக்கத்தில் இருக்கவர்கள் பாதிக்கப்படுவார்கள். அண்ணனை பார்த்தா தான் காதுல சொல்லிட்டு வந்தேன். ஆகவே தயவு செய்து இனி தாமதிப்பார்களே ஆனால் அது எடப்பாடிக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் ஆயிடும். விஜயனுடைய தாக்கம் பயங்கரமாக இருக்கிறது. அதை நான் மறைக்க விரும்பவில்லை. அது எதிர்கட்சிக்கே ஒரு அதிர்ச்சியை தந்திருக்கிறார். மாண்புமிகு முதல்வர் மீது மரியாதை வைத்திருப்பவன் நான். ஆனா எடப்பாடிக்கு எவ்வளவு சலுகைகள் இந்த நாட்டிலே கொடுக்கிறார் என்று சொன்னால், எங்க வேணாலும் மீட்டிங் போட்டுக்கிறார், எங்க வேணாலும் ஊர்வலம் போறார், பத்தடிக்கு ஒரு தடவை கட் அவுட் வச்சுக்கிறார். இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? கட் அவுட் வைக்கக்கூடாது உயர்நீதிமன்றம் சொல்லியும் எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டிய வசதிகளை இந்த அரசு செய்வது ஏன், செய்து தருவது ஏன்? அப்ப புதுசா கட்சி தொடங்கின விஜய்க்கு நூத்தி எட்டு கண்டிஷன், ஆறு வண்டி போகக்கூடாது, ஏழு வண்டி போகக்கூடாது, ரிஸ்ட்ரிக்ட் பண்றது, பத்து தடவை அலைய விடுறது தவறு. எழுச்சியான மக்கள், இளைஞர்கள் கூட்டம் பின்னால் போகிறது. அவன் பைத்தியக்காரன் நாலு பேர் பேசிட்டு இருக்கான். என்ன பேசுறான்னா, இது ஓட்டா மாறுமா? அந்த கூட்டமே பின்னாடி போற லட்சக்கணக்கான மக்கள், தொண்டர்கள் ஓட்டா மாறாது, வேட்டா மாறும். வேட்டாக மாறப்போகிறது வருங்காலத்தில். இப்படிதான் நடக்கும். ஆகவே தந்தை பெரியார் வாழ்க. தன்மானத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சம்பந்தம் இல்லை. தயவு செஞ்சு எடப்பாடி பழனிசாமி தன்மானத்தை பத்தி எல்லாம் பேச முடியாது, துரோகத்தை பத்தி வேணா பேசலாம்.
அதிமுகல இருந்து பிரிஞ்சவங்க எல்லாருமே விஜய் பக்கம் போறீங்களா?
நன்றி, வணக்கம். யாரு?
அதிமுகல இருந்து பிரிஞ்சவங்க எல்லாருமே விஜய் பக்கம் அணியிறீங்க.
ஆமா, நான் இந்த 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 சுபாஷ், நான் நான் உண்மையை சொன்னா உடனே விஜய் பக்கம் போறீங்களா அதிமுக இருந்துன்னு சொல்லி. சார், என்றைக்கும் பாருங்க, இன்னைக்கு ஒரு அண்ணா படத்தையும் பேரறிஞர் அண்ணா படத்தையும் நல்ல கேள்வி கேட்டீங்க. தந்தை பெரியார் படத்தையும் முன்னாடி வைக்கிறாருங்க. பல கட் அவுட்ல எடப்பாடி பழனிசாமி வச்ச கட் அவுட்ல அம்மா படமே இல்லைங்க, தலைவர் படமே இல்லை. கோயம்புத்தூர்ல பார்த்தேங்க அந்த கூத்த, நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். கிருஷ்ணகிரியிலையும் பார்த்தேன். அவர் வைக்கிறாருல்ல, திராவிட இயக்க தலைவர்கள் படத்தை லைனா வைக்கிறாருல்ல, அப்ப நீங்க பாராட்ட தானே செய்யணும். பக்கம் போறது வேணாம், நீங்க பக்கம் நிக்கிறது வேணாம், கட்சிக்கு போறது வேணாம். திராவிட இயக்க தலைவர்களை விஜய் கொண்டாடினால் நாங்கள் விஜயை கொண்டாடுவோம், என்ன தவறு என்ன இருக்கு? ஆகவே அது அது தவறல்ல. பல முடிவுகள், பல திருப்பங்கள் ஒரு மாதத்தில் ஏற்படும். உங்களை நீ பொறுத்திருந்து பாருங்க. பழனிசாமிக்கு நாலாவது இடம், சீமானோடு பயங்கர மோதல் வரும். வாக்குகளை அதிகமாக சீமான் பெறுவார். நான்காவது இடத்திற்கு பழனிசாமி போவார் என்பதை நான் மாத்திரமல்ல, முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலையும் சொல்லியிருக்கிறார்.
சரி, நேத்து அதுக்கான அடிப்படையில ரகசிய சந்திப்பெல்லாம் நேத்து எல்லாம் நடந்ததுன்னு சொல்றாங்க, உண்மையா?
சார், ரகசிய சந்திப்பு அதான் அதான் முக்காடு தான் ரகசிய சந்திப்பு. இங்க ரகசிய சந்திப்பு எதுவும் நடக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அண்ணன் சின்னமாட்ட பேசிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. செங்கோட்டையன் அண்ணன் என்கிட்ட பேசும்பொழுது எல்லாத்திட்டையும் நான் பேசிட்டு இருக்கேன், எல்லோரும் ஒரே ஒரே நேரத்துல மேடையில் ஏறுவோம்னு என்கிட்ட சொல்லியிருக்கார். நான் எதையும் மறைக்க மாட்டேன். நீங்க கேட்டீங்க, உண்மையை சொல்லிட்டேன்.
சார் நீங்க சார் நீங்களும் சந்திச்சிருக்கீங்க சைதை துரைசாமி, நீங்கெல்லாம் நேற்று ஒரு சினிமா சந்திச்ச ஒரு தவறு.
இல்ல சார், அது வந்து இல்ல, என்ன மாதிரி இன்னும் என்ன மாதிரி இன்னொரு உருவம் இருக்கிறது வாய்ப்பு இல்லை.
போட்டோ. ஆ சரி.
ஏன்னா என் தலையில அட அடர்த்தியான முடிகள் இல்லை, ஒன்றும் இல்லை, அதனால வாய்ப்பு இல்லை. நேற்று சந்திக்கல, ஆனா அவங்கள சந்திக்க தயாரா இருக்கும். அதனாலதான் தாமதம் வேண்டாம்னு அந்த அம்மாவுக்கும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கோம். ஜெயிலில் நான் செய்த உதவிகளை யாரும் செய்ய முடியாது. ஆகவே அவர்கள் எல்லாரும் சேர்ந்து சந்திச்சாதான் வழி பிறக்கும். தள்ளி போனார்கள், நாம் நீண்ட இடைவெளி தள்ளி போய் விடுவோம், ஒண்ணுமே இல்லாம போயிடுவோம். அதை மிக தெளிவாக இங்கே நான் பதிவு செய்கிறேன். ஆகவே விரைவில் எல்லா தலைவர்களும் சந்திப்பார்கள் என்று நினைக்கிறேன். அதை தான் தொண்டர்களும் கட்சியும் எதிர்பார்க்கிறது. மிக விரைவில் நடக்கும், நம்பிப்போம், நம்பிக்கையாக இருப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.